உடுமலை அருகே உள்ள கிருஷ்ணாபுரம் பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானை சின்னத்தம்பியை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் வனத்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து அங்குள்ள நமது செய்தியாளர் பிரசாந்திடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். பிரசாந்த், தற்போது காட்டு யானை சின்னத்தம்பியின் உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது, அது எங்கு முகாமிட்டிருக்கு என்பதை விரிவாக பதிவு செய்யலாம்.
ஷர்மிளா, நாம் தொடர்ச்சியாக களத்திலிருந்து இந்த சின்னத்தம்பிங்கிற காட்டு யானை அதனுடைய நிலைமை என்னவா இருக்கிறது, அதை அதை விரட்ட வனத்துறை என்ன மாதிரியான முயற்சிகள் எடுத்திருந்தது தொடர்ச்சி கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ச்சியாக காட்சிப்படுத்தி பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் தற்போது நேற்று உடுமலையில் கிருஷ்ணராயபுரம் பகுதியில் முகாமிட்டிருந்த அந்த சின்னத்தம்பிங்கிற காட்டு யானை தற்போதும் அதே இடத்தில் தான் முகாமிட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியை சுற்றி விவசாயம் சார்ந்த பகுதி, அது மட்டுமா கரும்பு, வாழை போன்ற பகுதி விவசாய பூமியாக இருப்பதன் காரணமாக இந்த யானை அந்த பயிர்களை சாப்பிட்டு விட்டு அங்கேயே முகாமிட்டிருக்கிறது. குறிப்பாக தொடர்ச்சியாக கடந்த இரண்டு நாட்களாக பல்வேறு பொள்ளாச்சிக்கும் அதே அங்கிருந்து உடுமலையில் பகுதிக்கும் தொடர்ச்சியாக பயணித்து வந்த யானை தற்போது உடுமலையிலே நேற்று நேற்று முகாமிட்ட இடத்திலே தான் தற்போது முகாமிட்டிருக்கிறது. இதை இரண்டு நாட்களாகவே இது உடுமலையில் இருந்திருக்க வனச்சரக பகுதிகளில் அந்த யானையை காட்டு யானை விரட்டுவதற்கான பயிர் முயற்சியில வனத்துறையை தொடர்ச்சியாக ஈடுபட்டாங்க. ஆனால் அனைத்து முயற்சியும் தோல்வியிலே அடைந்திருக்கிறது. இதன் காரணமாக நேற்று அமைச்சர் வனத்துறை அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் செய்தாரம் தெரிவித்தது போல இதை கும்கியாக மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்ற ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தார். இதன் காரணமாக தற்போது அந்த யானையை கும்கி யானை மாற்று மாற்றுவதற்காக தற்போது கும்கி யானை மாற்று அந்த மாற்றுவதற்கான சூழல் இருப்பதாகவும் அதை உடனடியாக மா மாற்றும் பணியிலும் மாற்றுவதற்கான ஏற்பாடுகளும் தொடர்ச்சியாக பின்னர் நடைபெற்று வருகிறது. தற்போது நேற்று இரவு டாப்ஸ்லிப் பொள்ளாச்சி டாப்ஸ்லிப்பிலிருந்து கலிம் என்கிற கும்கி யானை நேற்று வரவழைக்கப்பட்டிருக்கிறது. வரவழைக்கப்பட்டு அதே நேற்று இரவு முழுவதும் அந்த காட்டு யானை இருந்த இடத்திலே தான் தங்க வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நேற்று இரவு சரியாக ஒரு இரண்டு மணி அளவில் அந்த காட்டு சின்னதம்பிங்கிற காட்டு யானை கலிங்கிற அந்த கும்கி யானைக்கு அருகிலே வந்து இரண்டு யானைகளும் விளையாடக்கூடிய சூழ்நிலையிலும் நேற்று காட்சி பார்க்க முடிந்தது. குறிப்பாக இரண்டு வனத்துறையினருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு காட்டு யானை ஒரு கும்கி யானையோடு இணைந்து விளையாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் பார்க்க முடிந்தது. எனவே இது வாழ்க்கை சூழல், தன்னுடைய வாழ்வியல் சூழ்நிலை ஒரு முற்றுமாக ஒரு நேச்சுரல் அனிமல் சொல்லக்கூடிய அந்த இதை மாறி தன்னுடைய வாழ்க்கை சூழலை மாறிவிட்டது என்பது வனத்துறையினர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இப்ப தற்பொழுது இந்த கும்கி அந்த மீண்டும் நேற்று அந்த நீர்த்தேக்க பகுதி ஒரு குட்டையாக ஒரு பகுதி இருக்கிறது, அதே இடத்துல போய் மீண்டும் அந்த காட்டு யானை மீண்டும் சென்று விட்டது. எனவே அங்கு அந்த தே அந்த பகுதியிலிருந்து யானை அந்த வனத்துறையினர் மீண்டும் அதே பகுதியை சென்று விடாமல் இருப்பதற்காக பட்டாசு வெடித்து மேலே சமவெளி பகுதிக்கு கொண்டு வருவதற்கான பணிகளை வனத்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக இன்னும் இன்று இன்றுக்கும் அந்த யானையை பிடிப்பதற்கான சூழல் இருப்பதாகவும், எனவே அந்த யானையை இன்னும் டாப்ஸ்லிப்ல இருந்து மாரியப்பன்ங்கிற கும்கி யானை வரவழைக்க வனத்துறை திட்டமிட்டிருக்கிறாங்க. அந்த யானையும் கிளம்பி விட்டதாக வனத்துறை சொல்லியிருக்காங்க. இந்த களி மற்றும் மாரியப்பன்கிற யானை உதவியோடு மருத்துவ குழுவும் இணைந்து இன்று அந்த யானையை பிடிப்பதற்கான முயற்சி ஈடுபடுவதாக வனத்துறை தரப்பு சொல்ல தரப்பு தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதை கும்கியாக மாற்றுவதற்கான அனைத்து ஏற்பாடும் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி பிரசாந்த்.